சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரையில் கும்பம் ராசியில் பயணித்த சுக்கிரன் 2025 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி மீனம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெற்று பயணிக்கிறார். மே மாதம் 31ஆம் தேதி வரை மீனம் ராசியில் சுக்கிரன் சுமார் 124 நாட்கள் பயணிக்க இருக்கிறார். பொதுவாக சுக்கிரன் ஒரு ராசியில் சுமார் 25லிருந்து 30 நாட்கள் பயணிப்பார். ஆனால் தற்போது மீனம் ராசியில் உச்சம் பெற்று மிகப்பெரிய அளவிலான பலத்தோடு சுமார் 4 மாத காலகட்டங்கள் பயணிக்க இருப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சுக்கிர பகவானால் நிறைந்து பெற முடியும். மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வரையில் சுமார் 44 நாட்கள் சுக்கிரன் மீனம் ராசியில் வக்ரம் பெறுவார். இந்த வக்ர நிலை காலகட்டத்திலும் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பணவரவுக்கு அதிகாரம் படைத்தவர் சுக்கிரன் என்பதால் அவர் உச்சம் பெற்று பலமாக இருப்பதால் உங்களுக்கு பணம் குன்று குன்றாய் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல பண வரவிற்கான நிகழ்வுகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து சுக்கிரன் ராசிக்கு 8ஆம் இடத்திற்குள் நுழைந்து அங்கு உச்சம் பெறுகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காரணமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் மறைந்தாலும் அந்த இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது மட்டுமில்லாமல் தன்னுடைய நட்பு கிரகமான ராகுவோடு சேர்க்கை பெற்று பலம் பெறுகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் பெருங்கொண்ட சுப கிரகமான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமான குருபகவானின் வீட்டில் சஞ்சரிப்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு சுக்கிர பகவானின் வீட்டிலேயே பயணிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தன யோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக சுக்கிரன் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வாரி வழங்குகிறார். நவக்கிரகங்களிலேயே புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் கோச்சாரத்தில் 8ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. இந்த வகையில் பார்க்கின்றபோது சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று இருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தையும் நீக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனை பொறுத்தமட்டில் நவகிரகங்களிலேயே சுகபோகங்களையும் ஆசைகளையும் நிறைவேற்றுவது மட்டுமில்லாமல் சுகாதிபதியாக திகழ்கிறார். இந்த சுக்கிரன் உங்களுக்கு பலமாக சஞ்சரிக்கும்போது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வசதி வாய்ப்புகள், செல்வச்செழிப்புகள், ஆடம்பரமான வாழ்க்கை வசிப்பதற்கு மாடமாளிகை போன்ற பங்களா என அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சுக்கிரன் அள்ளி கொடுப்பார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று இருப்பது சிறப்பு. அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் விதிவிலக்காக நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய உடல் உபாதைகள், நோய்கள் என அனைத்தும் விலகி உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு பகைகிரகமாக சுக்கிரன் இருப்பதால் அவர் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது ஒரு விதத்தில் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் அங்கு உச்சம் பெற்றிருப்பதால் பன்மடங்கு அதிக அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் மிகப்பெரிய அளவில் பிரமாண்டமாக சுக்கிரன் அள்ளிக் கொடுப்பார்.
சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் பணவரவுகளையும் திடீரதிர்ஷ்டங்களையும் திடீர் யோகங்களையும் திடீர் சுகபோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக சுக்கிரன் திகழ்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் தற்போது உச்ச நிலையில் அஷ்டமத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் அஷ்டமஸ்தானத்திற்குள் சுமார் 44 நாட்கள் வக்கிர நிலையிலும் பயணிக்கிறார். அந்த காலகட்டங்களில் சுக்கிரன் பின்னோக்கி நகர்ந்து ராசிக்கு ஏழாமிடத்தை நோக்கி நகரும்போது ஏழாமிடத்தின் ஆதிபத்தியங்களுக்காக அற்புதமான நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். அந்த தருணங்களில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். எனவே இந்த sukra peyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் நேர்கதியில் உச்ச நிலையிலும் வக்ரகதியிலும் சஞ்சரிக்கும் போதும் நல்லபல நன்மைகளையும் முன்னேற்ற அதிர்ஷ்ட பலன்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைத்த காரியங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் நீங்கள் நினைத்த அடுத்த கணமே தங்குதடை இல்லாமல் கைகூடி அவற்றில் நிறைந்த காரிய வெற்றிகளை காண முடியும். இந்த தருணத்தில் உச்சம் பெற்றிருக்கும்போது உங்களுக்கு சுக்கிர புத்தியோ சுக்கிரதிசையோ நடைபெற்றால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனின் தசாபுத்திகள் இல்லாவிட்டாலும் கோச்சாரத்தின் அமைப்புப்படி உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக நிறைந்து உண்டு. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் சுக்கிரன் குருபகவானின் வீடான மீனம் ராசியில் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரனின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருப்பதால் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் ஏற்படுவதால் உங்களுடைய உத்தியோகம் தொழில் வியாபாரம் ரீதியான விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அவமானங்கள் அவப்பெயர்கள் மறைந்து உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு 10இல் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானம் 4ஆம் இடமான சுகஸ்தானம் 6ஆம் இடமான யோகஸ்தானத்தை பலப்படுத்துவதால் நல்லபல பண தன வரவுகளும் சுப நிகழ்வுகளும் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் நோய் வம்பு வழக்கு எல்லாம் விலகும். எதிரிகளின் தாக்கம் மறையும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். இப்படிப்பட்ட நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய குருவின் அமைப்பு சிறப்பாக இருக்கின்றபோது குருவின் வீட்டில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக இருப்பதால் பணத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு பணவரவுகளை அதிகரிப்பதற்கான நல்ல பல நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய உத்தியோகத்தில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த எல்லா விதமான சலுகைகளையும் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் பணிச்சுமை குறையும். உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளின் ஆதரவு ஒத்துழைப்பு நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகளும் உண்டு. குருபகவான் சுக்கிரனின் வீட்டில் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருப்பதால் குருவின் வீட்டில் சுக்கிரன் பலமாக இருப்பதால் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் போன்ற பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். லாபகரமாக அமையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் ஒப்பந்ததாரர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் அவர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து மிகப்பெரிய அளவிலான ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உற்பத்தியை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகத்தின் மூலமாக கண்டிப்பாக நிறைந்து உண்டு.
இந்த sukra peyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதன் காரணமாக பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீடு நிலம் சொத்து வண்டி வாகனங்கள் போன்றவற்றை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. சுக்கிரனுக்கு சனி புதன் ராகுகேது குரு செவ்வாய் போன்ற கிரகங்கள் நட்பு கிரகங்களாக இருக்கின்றன. இவ்வாறான நட்பு கிரகங்களில் ஒன்றான ராகுவோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்று உச்சம் பெற்று இருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான கஷ்டநஷ்டங்கள் உடைத்தெறியப்பட்டு ராகு பிரம்மாண்டக்காரர்கள் என்பதால் பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் பணத்திற்கு காரணகர்த்தா என்பதால் இந்த தருணத்தில் பணவரவுகள் உங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான பணிகளில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் மறையும். இதன் காரணமாக உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைந்து மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் தீர்ந்து மிகச்சிறந்த புத்துணர்ச்சி பெற முடியும். சுக்கிரன் அஷ்டமத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தேவையில்லாத அனாவசியமான வீண் விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த சுக்கிரன் உச்சம் காலகட்டத்தில் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் சுக்கிரன் வக்ர நிலையில் ஏழாம் இடத்தை நோக்கி பயணிக்க இருப்பதால் இந்த தருணங்களில் திருமண வயதில் இருந்து கொண்டு திருமண முயற்சிகளில் தோல்வியை சந்தித்து நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற சிம்மம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு திருமண தோஷங்கள் தடை தாமதங்கள் நீங்கி நல்ல வரன் அமைந்து வீட்டில் கெட்டி மேல ஓசை கேட்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்த தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் புத்திரகாரகன் என்று கருதக்கூடிய குருபகவானின் வீட்டில் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதும் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குருபகவான் பத்தில் பலமாக சுக்கிரனின் வீட்டில் பயணிப்பதும் மிகச்சிறப்பான அதிர்ஷ்டம் ஆகும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பணம் குன்று குன்றாய் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் எட்டாம் இடத்தில் ராகு தனித்து பயணித்துக் கொண்டு இருந்த தருணத்தில் ஏற்பட்ட சிரமங்கள் சிக்கல்கள் சுக்கிரன் எட்டாம் இடத்திற்குள் சென்று ராகுவோடு சேர்ந்து உச்சநிலையில் சஞ்சரிக்கும்போது அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். சுக்கிர பகவான் தற்போது உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த 4 மாதங்கள் மட்டுமில்லாமல் இந்த வருடம் முழுவதுமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுவதற்கான அஸ்திவாரங்களை போடக்கூடிய விதத்தில் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் இதுவரையில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் சந்தித்துக் கொண்டிருந்த வீண் விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்த சுப நிகழ்வுகள் தடை தாமதங்கள் இல்லாமல் நடந்தேறும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் உறவினர்கள் உடன்பிறந்தவர்கள் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த தேவையில்லாத வாக்குவாதங்கள் கருத்து மோதல்கள் கசப்பான நிகழ்வுகள் முழுவதுமாக விலகி மகிழ்ச்சி ஆனந்தம் சந்தோஷம் அதிகரிக்கும். இன்னும் ஒரு சில தினங்களுக்குப் பிறகு குருபகவானும் வக்ரம் நிவர்த்தி பெறுகின்ற இந்த நேரத்தில் குரு வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் பிரம்மாண்டமான அதிரடியான நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக சந்திக்க முடியும்.
இந்த தருணத்தில் வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறை சார்ந்த பணிகளில் மறுபடியும் பிரம்மாண்டமான அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிக அளவிலான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. தடை தாமதங்கள் கட்டுக்குள் வந்து செல்வ செழிப்புகள் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்ல வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். அரசியல் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அதிகரித்து மன மகிழ்ச்சி மன நிறைவு ஏற்படுவதற்கான அருமையான அற்புதமான அதிர்ஷ்டங்களை உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரன் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். வேறு கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய கட்சியில் சேருவார்கள். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட எல்லா பணிகளும் சாதகமாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய முயற்சிகள் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் தங்குதடை இல்லாமல் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த sukra peyarchi காலகட்டத்தை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் தீரும்.